மல்லிகைப்பூ பூத்துருக்கு பாருங்கள். யாரும் பறிக்கல, அதனால தான் எனக்கு வாய்ப்பு கிடச்சிது வீடியோ எடுக்க. வீடியோ எடுத்திருக்கேன். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வானம் ரொம்ப இருட்டாக இருக்குது. நல்ல ஒரு இருட்டுற நேரமாக இருக்குது. நல்ல பூ பூத்துருக்கு. யாரும் மேலே துணி எடுக்கவோ துணி காய வைக்கவோ வராத போல தான் இந்த பூ பறிக்காமல் இருக்குது. நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்ப நாளாக இந்த மாதிரி பூத்த நிலையில் ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன். தீபாவளி அப்போ ஃப்ரெண்டோட அந்த ஃபோன் வெளிச்சத்தில் போட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக எல்லாமே பூத்துருக்கு. அது கீழே கூட பாருங்கள், ரொம்ப அழகாக படர்ந்து கீழே போய் ரொம்ப அருமையாக பூ பூத்துருக்கு. நிறைய படர்ந்து போயிட்டே இருக்குது. அந்த காலத்தில் பாரி முல்லைக்கு தேர் கொடுத்தான்னு சொல்கிறாங்க. நம்ம தேர்லாம் கொடுக்க முடியல, அதனால் ஒரு கழியை கொடுத்து கட்டி வச்சுருக்கோம். கழி தான் நம்மளால் கொடுக்க முடிஞ்சது. அந்த கழியில் மேலே மேலே போய் படர்ந்து போகிற மாதிரி. அதுலேயும் ஒரு சிலது கீழே போய் கூட படர்ந்துருக்குது. கீழே அது வேறு வழி இல்லாமல் அப்படியே தொங்கிட்டு போகும்போது ஒன்றும் நம்மளால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இங்கே இருக்குது. அது மாதிரி போடுறதும் உண்டு எப்படியோ. ஆனால் அது வந்து நிறைய பூ வந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்குது. எப்போ பார்த்தாலும் டெய்லியும் பூ இல்லைன்னு பஞ்சம் பாருங்கள். செவுத்து தெருவை நோக்கி போயிருக்குது பாருங்கள். இது அழகு கீழே போய் இவ்வளோ பூ பூத்துருக்கு, அந்த பக்கம் எவ்வளோ போயிட்டுருக்கு பாருங்கள். அது படறதுக்கு இடம் பத்தலை இங்கே, அதனால தான் அங்கெல்லாம் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.